இங்க நிலக்கோட்டை முன்பு பேசியவர்களாம் சொன்னாங்க, புதிய தமிழகம் கட்சி, அதாவது தேவேந்திர குல வேளாளர்களுடைய தனித்த அரசியல் ஆக பேசக்கூடிய ஒரு கட்சி, சிவப்பு பச்சை அடையாளத்தோட இருக்கக்கூடிய ஒரு கட்சி, சட்டமன்றத்திற்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒட்டப்பிடாரத்தை தாண்டி இன்னொரு உறுப்பினரை அனுப்பிய பெருமை என்ற வரலாறு இந்த நிலக்கோட்டை மண்ணை தான் சாரும். நிலக்கோட்டை பொறுத்த மட்டும் சுதந்திரம் பெற்ற முதலே இன்று வரைக்கும் இங்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறது யாரு? கட்சிகள் மாறி மாறி வரலாம், ஆனா ஜாதி தேவேந்திர குல வேளாளர் மட்டும்தான். ஆனால் அவர்கள் எல்லாம் வெறும் வெறும் அவங்க ஜாதி சான்றிதழ்ல மட்டும்தான் தேவேந்திர குல வேளாளராக இருந்துச்சே தவிர அவர்கள் உணர்வளவுல அவர்கள் தேவேந்திர குல வேளாளராக இருக்க முடியல, இருக்க விடல. அந்த உரிமை அவர்களுக்கு எந்த திராவிட கட்சிகளோ தேசிய கட்சிகளோ கொடுக்கவே இல்லை. இப்பதான் நான் வந்து கேட்டேன், எனக்கு இந்த சட்டமன்ற உறுப்பினர் இங்க யார் இருக்காங்கன்னு மறந்துருச்சு எனக்கு. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இங்க சட்டமன்ற உறுப்பினர் யாருன்னு? ஏதாவது பா எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அதே போல ஒரு அஞ்சாறு முறை ஒரு பெண் இங்க சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. அவங்க பேர் தெரியுமா? காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் பொன்னம்மாள் அவர்கள் இருந்தாங்க. அவர்கள் வந்து அத்தனை இருந்த அவர் ஆறு முறை இருந்து ஒரு அஞ்சாறு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருப்பது வந்து பெரிய விஷயம். அவர்கள் அந்த சட்டமன்றத்திலேயே மிக மூத்த உறுப்பினராக இருப்பாங்க. அது தொண்ணூறு தொண்ணூறுகள்ல அந்த மாதிரி அஞ்சு முறை ஆறு முறை இருந்தால் கருணா கலைஞர் கருணாநிதிக்கு பிறகு மிக மூத்த உறுப்பினராக இருக்கக்கூடியவர் அந்த பொன்னம்மாள் அவர்களாக தான் இருந்திருப்பாங்க. ஆனா அவ்வளவு சீனியர் உறுப்பினராக இருந்தும் கொடியங்குளத்துல நம்ம தேவேந்திர குல மக்கள் தாக்கப்பட்ட போது ஒரு குரல் கூட அவர்கள் எழுப்பவே கிடையாது. இதை எதிர்த்து தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டே நீங்க குரல் கொடுங்க என்று அந்த சட்டமன்ற உறுப்பினர் வீடு முற்றுகை நடத்தி போராட்டம் நடத்தியது அன்றைய தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு. அதுதான் வளர வரலாறு. இங்க வந்து நிலக்கோட்டை என்றாலே அங்க சட்டமன்ற உறுப்பினர் தேவேந்திர குல வேளாளர் தான் ஆக முடியும். அத்தனை அந்த அளவுக்கு கொத்து கொத்தாக ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் தேவேந்திர குல மக்கள் வாழக்கூடிய ஒரு இடம் இது. ஆனால் இங்க அரசியல் அதிகாரம் என்பது இன்னும் கொஞ்சம் கூட நம்ம மக்கள் கிட்ட வந்து சேரல. அந்த அரசியல் அதிகாரம் என்றால் என்ன? அந்த அடிப்படை அடிப்படையிலிருந்து ஆரம்பிக்கணும். அந்த மக்களுக்கு அடிப்படை வசதிகள், கிராமங்கள்ல அடிப்படை வசதிகள் கூட இன்னும் நம்ம மக்கள் செய்து தரல. ஒரு வசதி இருந்து அது இல்லைன்னா தான் அந்த இழப்பு தெரியுமே தவிர நம்ம மக்களுக்கு சுதந்திரம் பெற்றதிலிருந்தே கொடுக்கவே இல்லை என்றால் அப்படி ஒரு இழப்பு இருக்குது, அப்படி ஒரு வசதி இருக்குது என்றே தெரியாம இப்படிதானே நம்ம ஊர் இருக்குது என்றே இத்தனை காலமாக நம்ம மக்களை வைத்திருக்கிறாங்க. மற்ற ஊர்களுக்கு மற்ற நகரங்களுக்கும் போய் பார்த்தா தானே தெரியும் நம்ம மக்கள் வந்து எவ்வளவு பின்தங்கி இருக்கிறாங்க, எத்தனை எந்த அளவுக்கு நம்மளுடைய அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்காம இருக்குது என்று.
அத்தனை அப்ப நம்ம மக்களுடைய இங்க வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் தான் திராவிட கட்சிகளோட ஆணி வேறாக இருந்தது. திராவிட கட்சிகளுக்கு தான் இத்தனை வருஷமா ஓட்டு போட்ட மாறி மாறி அந்த கட்சியை வளர்த்து எடுத்து அதுக்கு எல்லாமே இருந்தது யாருன்னு. ஆனா அதிகாரம் ஒரு காலத்திலும் நம்மளுக்கு வரல. அது ஏதோ ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் திண்டுக்கல்ல இந்த ஆட்சி அதிகாரத்தை அனுபவிச்சுட்டு இங்க இருக்கிற நில வளங்களை எல்லாம் அவங்க பேர்ல பினாமி பேர்களை எழுதி கொண்டு இருப்பதற்கு மட்டுமே அந்த இருந்துச்சு, இந்த அதிகாரம் பயன்பட்டுச்சு. ஆனா இனி அது போல இருக்கக்கூடாது. புதிய தமிழகம் கட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டுல இந்த நிலக்கோட்டையில் வெற்றி பெற்றது. அப்போ சில தடுக்கல் இருந்துச்சு. அது ஒரு ஒரு கசப்பான அந்த சட்டமன்ற உறுப்பினர் புதிய தமிழகம் கட்சியில் இருந்தார். பின்பு வேற ஒரு கட்சிக்கு ஆதரவாக சென்று விட்டார். அது அந்த மாதிரி தவறுகள் இனி நடக்காது. இன்றி அடுத்து வரக்கூடிய தேர்தல்களில் இந்த மக்களுக்காக எந்த சமரசமும் செய்யாத ஒருவரை தான் இந்த புதிய தமிழகம் கட்சி நிறுத்தும். அதை நீங்கள் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இங்க நம்மளோட உரிமைகளை பேசுவதற்கு புதிய தமிழகம் கட்சியை விட்டா வேற யாரும் கிடையாது. நாம சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போது இருந்த நிலைமை வேற. அன்னைக்கு நம்ம கேட்ட போது Manjolai மக்களுக்கு சம்பள உயர்வு கேட்ட போது அது நடந்தது. போக்குவரத்து கழகம் எல்லாரும் பேசினாங்க, சுந்தரலிங்கம் நான் போக்குவரத்து கழகம் வேண்டும் என்று. அதை கேட்டும் பெற முடிஞ்சா கேட்டு பெற முடிஞ்சா இருந்தா அது மட்டும் அதுவும் இருக்கணும், இல்லைன்னா எதுவும் இல்லை கூட இருக்கக்கூடாது என்று நிலையை உருவாக்கணும். படிச்சவங்களுக்கு வேலை இல்லையேன்னு பார்த்தா அப்பதான் வெள்ளை அறிக்கை என்றால் இடஒதுக்கீடு எந்த அளவுக்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது என்ற ஒரு டேட்டா, எத்தனை எந்த அளவுக்கு இடஒதுக்கீடு நம்ம மக்களுக்கு தான் பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு அறுபது வருஷமா கொடுத்துட்டு இருக்கிறாங்களே, இந்த மக்கள் எந்த அளவுக்கு பயனடைஞ்சிருக்காங்க என்று பார்த்தா ஒரு பயனும் நம்ம மக்களுக்கு வந்து சேரவே இல்லை. இடஒதுக்கீடு கொடுக்கவே இல்லை, வெறும் காகிதத்துல மட்டும்தான் இருந்தது. அப்போ அதை கண்டுபிடிப்பதற்கே நாற்பது வருடம் கழிச்சு ஒரு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக்கி புதிய தமிழகம் கட்சி என்ற சட்டமன்றத்துக்கு போன பிறகுதான் அதை கண்டுபிடிக்க முடிஞ்சது. அப்படி பல ஆயிரம் பேருக்கு பேராசிரியர் பணியிடங்களும் அரசு பணியிடங்களும் கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு நம்ம வந்து சட்டமன்றத்துல இல்ல, நம்ம இடத்துல அரசியல் அதிகாரம் இல்லை என்றவுடன் அதை தூக்கி வேற யாருக்கோ கொடுக்குறாங்க. அருந்ததியர் உள்ஒதுக்கீடுங்கிற பேர்ல அவர்களுக்கு அவர்களுக்கு வளர்த்து விட வேண்டும் என்று கொடுக்கலாம். மாறாக Devendrakulavellalar வளர்ந்து விடக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். நமக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் எத்தனை ஆயிரக்கணக்கான அரசு பே பேராசிரியர்களும் அரசு அரசு பள்ளிக்கூடங்களில் இருக்கிற ஆசிரியர் பணியிடங்களும் துணை engineer, assistant engineer post, lecturer post எல்லாமே வந்து எஸ்சிங்கிறதுல ஜீரோ, எஸ்சி அருந்ததியருக்கு மட்டுமே கொடுக்க மாதிரி இருக்கு. ஆனா இதை பேசுவதற்கு இங்க நூறு கட்சிகள் இந்த ஜாதிக்காக நாங்களும் சிவப்பு பச்சையில் ஒரு டிசைனை போட்டுட்டு வருவாங்க. ஆனா இதையெல்லாம் பேசி போராடுவதற்கு புதிய தமிழகம் ஒரே கட்சி மட்டும்தான் இருக்கு. ஆனா இதை பேசினா இவங்க வந்து இவங்களை வந்து ஏதோ அப்பெல்லாம் கண்டுக்காம இருக்கிறது. அப்படியே புதிய தமிழகம் வந்து இது ஒரு இஷ்யூ. எந்த நம்ம மக்களுக்கே, நம்ம இளைஞர்களுக்கே புரியலையே இன்னும். நம்ம படிக்கணும் படிக்கணும்னா நம்ம படிச்சு எங்க போக போறாங்க இளைஞர்கள்? ஒண்ணு அரசு வேலைக்கு போகணும், ஒண்ணு தனியார் வேலைக்கு போகணும். தனியார் தொழில் தொடங்கணும்னு எந்த அளவுக்கு தொடங்க முடியும் என்று அந்த சாத்தியக்கூறு உங்களுக்கே தெரியும். வேற அரசு தொழிலுக்கு எக்ஸாமுக்கு படிச்சுட்டு போகலாம் என்று பார்த்தா அதற்கான எந்த வாய்ப்புமே இல்லாத மாதிரி மூடி மறைத்து விட்டு இவர்களுடைய சமூக நீதி, எந்த திராவிடம் நம்மளை நம்ம வளர்த்து விட்டோமோ அந்த திராவிடம் நம்மளை மட்டும் வஞ்சித்துக் கொண்டிருக்கும் போது அதை எப்படி பார்த்து கொண்டிருக்க முடியும்? அதனால இளைஞர்கள் சொல்லிக் கொள்வது, நம்ம பட்டியல் வெளியேற்றம் பேசி கொண்டு இருக்கிறோம். ஆனா அந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு முன்பு செய்ய வேண்டிய கடமைகள் பல இருக்குது. அது நம்ம அரசியல் அதிகாரம் பெற வேண்டியதுதான் நம்மளுடைய முதல் கடினம். இந்த அரசியல் அதிகாரம் வந்துட்டா பட்டியல் வெளியேற்றம் எல்லாம் நமக்கு தேவை. வெறும் பட்டியல் வெளியேற்றம் என்று முன்பு பேசிட்டு போல அது வெறும் ஜாதிய சர்டிபிகேட் மட்டும் மாத்துறது கிடையாது. நம்மளுடைய அரசியல் பட்டியல் வெளியேற்றம் வந்துட்டு என்ன மாறிடும், அது இப்பவே மாறலாம். நம்மளுடைய நிலைமை நம்ம இப்பவே மாத்திக்கிறோம். நம்மளோட அரசியலுக்கான தேவையை நாம் இப்போதிருந்தே நம்ம மாற்றிக்கொள்ளணும். அது இளைஞர்கள் தான் அதை முன்னெடுத்து செல்ல வேண்டும். இளைஞர்கள் வந்து பல பேர் வந்திருக்கிறீங்க. புதிதாக நீங்க புதிய தமிழகம் கட்சி கூட்டத்துக்கு முதல் முறையாக வந்திருப்பீர்கள் என்று பார்த்தா தெரியும். அது பல ஜாதி, இந்த இந்த ஜாதி உணர்வோடு வந்திருக்கலாம் பல பேர். நீங்க நினைக்கலாம், இந்த ஜாதியில பல கட்சிகள் இருக்கு, ஏன் புதிய தமிழகம் கட்சி மட்டுமே நம்ம வரணும், ஏன் அந்த கட்சி மட்டுமே இருக்க வேண்டும் என்று. இது வந்து பத்தோட பதினோரு கட்சியா நீங்க கூட நினைக்க கூடும். ஆனால் இந்த சாதிக்கான அரசியல் என்பது புதிய தமிழகம் வந்த பிறகுதான் வந்துச்சே தவிர, எங்க நம்மளை பார்த்து தான் காப்பி அடிக்கிறதுக்காக பத்து பேர் வந்தாங்க. முன்பு ஒரு கூட்டத்துல அவர் கூட ஒருத்தர் கேட்டார், சகோதரர் ஒருத்தர் கேட்டார், இவங்களெல்லாம் இந்த குட்டி குட்டி அமைப்புகளா இருந்து புதிய தமிழகத்துக்கு எதிராகவே செயல்பட்டு இருக்கிறாங்களே, இவங்களெல்லாம் எப்படி கவுண்டர் பண்ணுவது? அதாவது நம்ம அவங்களை கவுண்டர் பண்றது இல்ல, புதிய தமிழகத்தை எப்படி கவுண்டர் பண்ணுவது என்பதற்காக தான் பணம் செலவழித்து அந்த குட்டி குட்டி அமைப்புகளை பல கட்சிகள் நடத்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் நீங்க யதார்த்தம். நம்ம இருக்கிற வரைக்கும் அவங்களுடைய பிழைப்பு ஓட்ட வேண்டும் என்றால் அவங்க ஓடிக்கொண்டே தான் இருப்பாங்க. நமக்கு எதிராக பணம் வாங்கி கொண்டு எங்கெல்லாம் நம்ம புதிய தமிழக கட்சிக்கு எதிராக செயல்பட முடியுமோ அவங்க செயல்பட்டு கொண்டே இருப்பாங்க. காரணம், புதிய தமிழகம் கட்சி கட்சி மட்டும்தான் இந்த தேவேந்திர குல வேளாளருக்காக எந்த சமரசமும் இல்லாமல் நிற்கக்கூடிய ஒரே கட்சி என்பது இங்க ஆட்சியில் இருந்தவர்களுக்கும் அது ஆட்சி செய்பவர்களுக்கும் தெரியும். அதனால மக்கள் அனைவரும் ஒரு ஜாதியாக இருக்கிறது கிடையாது. ஜாதியாக ரெண்டாயிரம் வருஷமா ஜாதியா தான் இருக்கிறோம். ஆனால் இனிமேல் ஒரு அரசியல் கட்சியாக இருப்போம் என்று அந்த மனநிலைக்கு மாற வேண்டும். ஊர்ல வந்து சமுதாயம் வரவேற்கிறது என்று யாரோ இல்லாதவர்கள் இறந்தவர்களை படத்தை வைத்துக் கொண்டால் யாரும் உங்களை பார்த்து பயப்பட போறது கிடையாது. உங்களுடைய அரசியல் அதிகாரத்தை கொண்டு வந்து கொடுக்க போறது கிடையாது. டாக்டர் ஐயா அவர்கள் படத்தை வைத்து பாருங்கள், புதிய தமிழகம் கட்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறது என்று ஊர்ல வைத்து பாருங்க. அதற்கு பிறகு எல்லா பய எல்லா வசதிகளும் தேடி தேடி உங்கள் அதிகாரம் தேடி வரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.